TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இன்று யாழ்ப்பாணம் வருகின்றார். இன்றைய நாளே மிகுந்த பரபரப்பாக இருக்க போகின்றது. என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் இன்றைக்கு நடக்க போகுதுன்றே தெரியல. அந்தளவு பரபரப்பான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. எனவே இது குறித்து சற்று விரிவாக இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய உயிருக்கு விடுதலை புலிகளால் ஆபத்து என்று சொல்லி ஒரு அரசியல்வாதி சொல்லி வச்சிருக்கிறார். அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். காலியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் காலியில் உள்ள சிறைச்சாலைகளில் கையடக்க தொலைபேசிகள் தாராளமாக புழங்குவதாக ஒரு செய்தி வந்திருக்கின்றது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பில் ஒரு வரி செய்திகள் சிலவற்றை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திரம் மிக முக்கியமான ஒரு கேலி சித்திரம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சாமியார் போல ஒரு வேஷம் போட்டுக்கொண்டு ஒரு இடத்துக்கு போறார். அது குறித்த கேலி சித்திரம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். காலியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த 3 பேருக்கும் ஒரு ஆளுக்கு 29 வயது, ஒரு ஆளுக்கு 54 வயது. மூன்றாவது நபருடைய வயசோ ஏனைய அடையாளங்களோ இன்னமும் அடையாளம் காணப்படவில்லை. மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த 2 நபர்கள் T56 வகை துப்பாக்கியை பயன்படுத்தி இவர்கள் மீது சுட்டதாக சொல்லப்படுகின்றது. இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், காலியில் இருக்கின்ற ஹினிதுமா என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல நடந்திருக்குது. என்னென்னு சொன்னால், T56 வகை துப்பாக்கிகள் 72 துப்பாக்கிகள் காணாமல் போனன்னு சொல்லி இப்போ 2-3 நாட்களுக்கு முதல் செய்தி வந்திருந்தது. அதில் 36 துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் 36 துப்பாக்கிகளுக்கிட்ட கண்டுபிடிக்க வேண்டி இருக்குது. எனவே இந்த தாக்குதல் கூட T56 வகை துப்பாக்கியை பயன்படுத்தி தான் இடம்பெற்றிருக்கின்றது. பொலனறுவை இராணுவ முகாமில் இருக்கின்ற ஆயுத களஞ்சியத்திலிருந்து அந்த T56 வகை துப்பாக்கிகள் காணாமல் போனதாக சொல்லப்படுகின்றது. எனவே காலியில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். காலி மாவட்டத்தில் இருக்கின்ற பல்வேறு சிறைச்சாலைகளில் அங்கிருக்கின்ற கைதிகள் மத்தியில் கையடக்க தொலைபேசிகளின் பாவனை மிக வேகமாக அதிகரித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த 3 மாதத்தில் மட்டும் போலீசார் மேற்கொண்ட சோதனைகளின் அடிப்படையில் 546 கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டுள்ளனவாம். 546 கையடக்க தொலைபேசிகள். என்ன பிரச்சனை சொன்னால், காலி மாவட்டத்தில் இருக்கிற சிறைச்சாலைகளில் போதிய அளவு பாதுகாப்போ அல்லது போதிய அளவு கண்காணிப்போ இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே எல்லா சிறைச்சாலைகளையும் போதிய அளவு கண்காணிப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்குமாறு சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தை போலீஸ் தரப்பிலிருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. எனவே 3 மாதங்களில் 546 கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டமை ஒரு ஆச்சரியமான செய்திதான். இருந்த போதிலும் கூட கடந்த வாரம் வெளிவந்த செய்திகளின் அடிப்படையில் கைதிகள் மத்தியில் போதைப்பொருள் பாவனையே மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே அதோடு ஒப்படைக்குள்ள கையடக்க தொலைபேசியை பாவிக்கிறது ஒன்றும் பெரிய குற்றம் மாதிரி தெரியல. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் எத்தனை கையடக்க தொலைபேசிகளை மீட்கப் போகிறார்கள் என்று.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு விடுதலை புலிகளால் ஆபத்து உள்ளது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய பாதுகாப்பை அரசாங்கம் அதிகரிக்கணும், அவரிடமிருந்து நீக்கப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் எல்லோரையும் வந்து திரும்ப கொடுக்கணும் என்று சொல்லி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake சொல்லியிருக்கின்றார். இந்த மஹிந்த ராஜபக்ச அவர்களின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டதிலிருந்து எத்தனையோ கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கணும், எத்தனையோ விதம் விதமாக கேட்டு பார்க்கணும். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோ அதை காதில் வாங்குற மாதிரியே தெரியல, பாதுகாப்பை அதிகரிக்கிற மாதிரியே தெரியல. முதல்ல சொல்லிச்சினம் IS அமைப்பால வந்து மஹிந்த ராஜபக்சவினுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது, எனவே பாதுகாப்பை அதிகரிங்கன்னு சொல்லி கேட்டு பார்த்துச்சினம். அதை வந்து அரசாங்கம் காதில் வாங்கல. அதுக்கு பிறகு சொல்லிச்சினம் வெளிநாடுகள்ல இருந்து ட்ரோன் அனுப்பி அந்த ட்ரோன் மூலமாக இவர் மேல தாக்குதல் நடத்தப்படும் என்று சொல்லி தாங்கள் அஞ்சினம் என்று சொல்லி பார்த்துச்சினம். அதையும் காதில் வாங்கல. இப்ப வந்து புதுசா ஒரு கதை சொல்லிக்கணும் என்று சொன்னா வெளிநாடுகளில் வசிக்கின்ற விடுதலை புலிகளால வந்து மஹிந்த ராஜபக்சவினுடைய உயிருக்கு ஆபத்தாம் என்று சொல்லி SP Dissanayake சொல்லி வச்சுக்கிறார். இடைக்கிட கனவு காண்றவை போலடக்கு. ஏன்னு சொன்னா அவையெல்லாம் சொன்னவே விடுதலை புலிகளை நாங்கள் அழிச்சிட்டோம், விடுதலை புலிகள் இந்த உலகத்திலேயே இல்லை என்று. இப்போ திடீரென்று வந்து சொல்லிட்டோம் வெளிநாடுகளில் இருக்கிற விடுதலை புலிகளால் வந்து மஹிந்தவினுடைய உயிருக்கு ஆபத்து என்று சொல்லி. அதோட இன்னும் ஒரு கதையும் அடிக்கடி சொல்லி கொண்டு திரிகிறவே, மஹிந்த ராஜபக்சவும் விடுதலை புலிகளும் வந்து நல்ல உறவில் இருந்தவே, நல்ல விதமாக இருந்தவே, மஹிந்த ராஜபக்சவுக்கு விடுதலை புலிகள் நிறைய உதவிகள் செய்தார்கள் என்று சொல்லி ஒருக்கா சொல்றது, அதுவும் இதே நாக்காலான்னு சொல்றது. பிறகு அவர்களால் வந்து ஆபத்து என்று சொல்லி அதே நாக்காலாம் திரும்ப சொல்லினோம், மாற்றி மாற்றி சொல்லினோம். உண்மையான அரசியல்வாதிகள் நாங்களான்றதை ப்ரூவ் பண்ணினோம். சரி, என்னோலாம் சொல்லி பார்த்தோம் அவருக்குரிய பாதுகாப்பை அதிகரிக்கிற மாதிரியே தெரியல. எனவே எல்லா விதமாயும் சொல்லி பார்த்து ஒன்றுமே சரி வரையில. இப்ப கடைசியா வந்து விடுதலை புலிகளை சாட்டியிருக்கணும். நான் நினைக்கிறேன் இது இந்த மாசமாக்கும். இனி அடுத்த மாசம் வந்து அந்த வடிவேலு காமெடியில வர மாதிரி இந்த மாசம் இந்த கதை, வார மாசம் வந்து புதுசா ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு சொல்லிடணும்னு நினைக்கிறேன். எனவே என்ன சொல்ல போயினோம்ன்றதை அறியறதுக்கு நாங்கள் எல்லோரும் ஆவலுடன் காத்திருப்போம். 30 ஆண்டுகளாக சிறையில் இருக்கும் எனது அண்ணாவை விடுவியுங்கள் என்று சொல்லி சகோதரி ஒருவர் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். அந்த சகோதரியினுடைய பேர் வந்து வாகினி. அந்த வாகினியினுடைய அண்ணா வந்து அவருடைய பேர் வந்து பார்த்திபனாம். அவர் வந்து அவருடைய 20 வயசுல கைது செய்யப்பட்டு இப்போ கடந்த 30 வருடங்களாக சிறையில் இருக்கிறார். அவருக்கு இப்போ 50 வயதாயிட்டது. இன்னுமே வந்து அவர் விடுவிக்கப்படையலை. இது சம்பந்தமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு ஏற்கனவே வாகினி வந்து ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தவாம். இப்ப இன்று யாழ்ப்பாணம் பெறும் நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யாழ்ப்பாணம் பெறும் நிலையில் மீண்டும் ஒரு தடவை ஊடகங்கள் மத்தியில் பேசும்போது வாகினி அவர்கள் இதனை சொல்லியிருக்கின்றார். எனவே அந்த வேண்டுகோளை மீண்டும் ஒரு தடவை தான் ஜனாதிபதிக்கு வைக்கப் போவதாக அவர் சொல்லியிருக்கின்றார். 20 வயதில் கைது செய்யப்பட்ட பார்த்திபன் அவர்கள் இப்ப அவருக்கு 50 வயது, கடந்த 30 வருடங்களாக சிறைச்சாலையில் வாடி வருகின்றார். எனவே பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி சுதந்திர தினத்தை முன்னிட்டு நிறைய கைதிகளை வந்து விடுவிப்பினம். அதுல வந்து இவரையும் விடுவிச்சா நல்லா இருக்கும். இப்படி எத்தனையோ கைதிகள் வந்து சிறையில வாடினோம். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இதெல்லாத்தையும் கவனத்தில் எடுத்து உரிய நடவடிக்கை எடுப்பார் என எதிர்பார்ப்போம்.
அடுத்தது இன்றைய நாளுக்கான முக்கியமான செய்தி, பரபரப்பான செய்தி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணம் வருகின்றார். இன்னும் சில மணித்துளிகளில் யாழ்ப்பாணம் கச்சேரியில் நடக்க இருக்கின்ற டிசிசி கூட்டத்தில், அதாவது மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தை அவர் தலைமையேற்று நடத்துகின்றார். அதனைத் தொடர்ந்து பிற்பகல் 2 மணியளவில் வல்வெட்டித்துறைக்கு அவர் செல்கின்றார். எனவே வல்வெட்டித்துறை மண்ணுக்கு ஜனாதிபதி அவர்கள் செல்வது மிக மிக முக்கியமான ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. அங்கே உதயசூரியன் கடற்கரையில் பொதுமக்களை அவர் சந்திக்கின்றார். அதனைத் தொடர்ந்து மாலை 4 மணி 30 நிமிடம் அளவில் எழுதுமட்டுவால் பகுதியில் மக்கள் சந்திப்பொன்றை மேற்கொள்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். இப்படியாக இன்றைய நாளுக்கான நேர அட்டவணை வகுக்கப்பட்டிருக்கிறது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் வாரார், அது மிக முக்கியமான சம்பவம். ஆனால் எல்லோருடைய கவனமும் குவிஞ்சிருக்கிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மேலதான். இன்றைக்கு நடக்க இருக்கிற டிசிசி கூட்டத்தில் வந்து என்ன கேள்வி கேட்க போறார், எந்த ஃபைலை தூக்கி போட போறார், எந்த குண்டை தூக்கி போட போறார் என்று சொல்லி எல்லாருமே ஆவலோட காத்திருக்கிறோம். எனவே பரபரப்பான செய்திகளுக்கு பஞ்சம் இருக்காது என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே அடுத்தடுத்த காணொலிகளில் வந்து அது குறித்து விரிவாக விளக்கமாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே இன்னும் சில மணித்துளிகளில் யாழ்ப்பாணம் கச்சேரியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய தலைமையில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. போன முறை நடந்த கூட்டத்தில் நடந்த சம்பவங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். டாக்டர் அர்ஜுனா அவர்களை வந்து வெளியேற்ற சொல்லி சில பேர் கோஷம் எல்லாம் போட்டவே, எனவே இன்றைய கூட்டத்தில் வந்து அப்படி கோஷம் எல்லாம் போட முடியாது. இன்றைக்கு என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் நடக்க போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே நேரம் இன்னும் ஒரு முக்கியமான வேண்டுகோள் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு ஜனாதிபதி அவர்களுடைய வருகையை முன்னிட்டு ஒரு சில அமைப்புகள் வந்து இன்றைக்கு ஒரு அடையாள எதிர்ப்பு அல்லது ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளன. வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம் மற்றும் காணாமல் போன உறவுகளின் உறவினர்கள் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு அடையாள எதிர்ப்பில் வந்து ஈடுபட இருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள் என்று சொன்னால், நேற்று வந்து நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. எனவே நீதிமன்றம் சொன்னதன்படி, அவர்கள் சொன்ன நிபந்தனைகளின்படி அதற்கு கட்டுப்பட்டு போராட்டம் நடத்துறது தான் சிறப்பாக இருக்க முடியும். அந்த விதிமுறைகளை வந்து மீறாமல் அமைதியான முறையில் போராட்டம் நடத்துறது தான் சிறப்பாக இருக்க முடியும். ஏன்னு சொன்னால், நீதிமன்றம் இதுக்கு ஒரு அனுமதியை வழங்கினதே ஒரு மிகப்பெரிய விஷயம். இலங்கையில வந்து அரசியல்வாதிகள் எப்படியாவது இருந்துட்டு போட்டும், கட்சிகள் எப்படியாவது இருந்துட்டு போட்டும், அது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் நீதித்துறை என்றது எப்போவுமே ஒரு நீதியாகவும் நியாயமாகவும் தான் இருக்குது. அது பல சந்தர்ப்பங்களில் வந்து வெளிப்பட்டிருக்கிறது. அதனால தான் பல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதி மேலாம் அடிக்கடி விசாரிக்கப்படினம். சில பேர் வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கினம், சில பேருக்கு வந்து பெயிலே கிடைக்காம இன்னும் ஜெயிலுக்கு கிடந்து வாடினம். எனவே இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீதித்துறை வந்து சாகாம இருக்கிறது தான். நீதித்துறை மேல மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. எனவே நீதித்துறைக்கு நீங்கள் கட்டுப்பட்டு அமைதியான முறையில் போராட்டம் நடத்தணும். அவ என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னால், ஜனாதிபதி வார அந்த வழியில வந்து வீதியோரமாக நின்று உங்களுடைய எதிர்ப்பை காட்டலாம் என்று சொல்லி, எனவே நடு வீதிக்கு இறங்கி வாகனத்தை மறைச்சு அந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் நீங்கள் அமைதியாக நின்று போராட்டம் நடத்தினாலே போதுமானது.
அதே மாதிரி உயர் பாதுகாப்பு வலயங்களுக்குள்ள வந்து என்டர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும், அதையும் கவனிக்கணும். இப்படி அமைதியான முறையில் வந்து போராட்டம் நடத்தினா அது வெற்றி அளிக்கும். அதை மீறி நீங்கள் ஏதாவது வன்முறைகளில் ஈடுபட்டாலோ அல்லது சட்டத்துக்கு புறம்பாக ஈடுபட்டாலோ அப்புறம் அதுதான் தலைப்புச் செய்தியாகும். தானே? உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் மறந்து, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் மறைஞ்சு அதுதான் தலைப்புச் செய்தியாகும். அப்போ உங்களுடைய போராட்டம் வந்து ஸ்பாயில் ஆயிரும். எனவே சட்டத்துக்கு உட்பட்டு போராட்டம் நடத்தினா அது சரியா இருக்கும். இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு A to Z எல்லாமே தெரியும். யார் யார் போராட போறீங்க, எந்தெந்த இடத்துல நிற்க போறீங்க, என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் நடக்க போகுது எல்லாம் அவருக்கு தெரிஞ்சுன்னா ஒன்றுமே தெரியாம அங்கே வர போறதில்லை. எனவே நீங்கள் அமைதியான முறையில் போராடினீங்கன்னு சொன்னா நிச்சயமாக உங்களுடைய போராட்டம் வெற்றி பெறும். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த போராட்டத்துக்கு அனுமதியை வழங்கிய நீதிமன்றத்துக்கு நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாம். அடுத்ததாக ஒரு வரி செய்திகள். அரிசி இறக்குமதி நிறுத்தப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற சுதந்திர தின அணிவகுப்பின் போது விமானப்படையினருடைய சாகசம் இடம்பெற மாட்டாது என சொல்லப்படுகின்றது. 3 ஹெலிகாப்டர்களில் இலங்கையினுடைய தேசிய கொடி பறக்கவிடப்படும். அவ்வளவுதான் விமானப்படை சார்பாக செய்யப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே போல ஜனவரி மாதத்தில் இலங்கைக்கு வந்த உல்லாச பயணிகள் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. அண்ணளவாக 2,53,000 பேர் வந்திருக்கின்றார்களாம். அரசாங்கத்தினுடைய இலக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் 3 மில்லியன் பேரை வரவழைப்பதுதான் அரசாங்கத்தினுடைய இலக்காகும். அமெரிக்காவிலிருந்து ஆவணங்கள் இல்லாத வெளிநாட்டவர்கள் தொடர்ச்சியாக வெளியேற்றப்படுகின்றார்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து 3000 இலங்கையர்களும் அடங்குமாம். எனவே அமெரிக்காவிலிருந்து மிக விரைவில் 3000 வரையான இலங்கையர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன், ஒரு முக்கியமான கேலி சித்திரம். உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அவருடைய வீட்டிலிருந்து வெளியில போக சொல்லி அரசாங்கம் சொல்லி இருக்குது. ஆனா அவரோ வந்து போமாட்டன் போமாட்டன் அடம் பிடிச்சு கொண்டு நிற்கிறார். அதாவது அரசாங்கம் வந்து உத்தியோகபூர்வமாக எழுத்து மூலமாக கடிதம் தரணும், கடிதம் தந்தால் தான் நான் போவேன் என்று சொல்லி அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். எனவே வந்து இப்போ அவரை வந்து எப்படி வீட்டை விட்டு வெளியேற்றுறதுன்றதே இப்போ ஒரு பெரிய தலையடியா இருக்குது. அதனால வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் அவருடைய அமைச்சர் ஒரு ஆளும், அதாவது இந்த கார்ட்டூனின் படி என்ன செய்யணும்னு சொன்னா, ஒரு சாமியார் மாதிரி வேஷம் போட்டுக்கொண்டு, அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஒரு கருப்பு துண்டு எடுத்து தலையில கட்டிக்கொண்டு, ஏதோ கையில பூச பொருட்கள் மண்டையோட மாதிரியும் கிடக்குது, பூச பொருட்களை எல்லாம் வச்சு கொண்டு போறார். பின்னால் ஒரு அமைச்சர் வந்து மோளம் அடிச்சு கொண்டு போறார். எனவே பூசை பண்ணி அந்த பேய் ஓட்டுற மாதிரி ஓட்டியாவது இவரை வெளியேற்றணும்னு சொல்லி, அதாவது இது வந்து பேய் ஓட்டுற மாதிரி தான் போயினம். எனவே மஹிந்த ராஜபக்சவை ஒரு பேய் என்று சொல்லி சொல்லினமான்னு தெரியல, ஓவியர் ஜெஃப்ரிக்கு தான் வெளிச்சம். எனவே வந்து இப்படி செய்தாவது அவரை வெளியேற்றுவோமா என்று சொல்லி பாக்கினம். இருந்தாலும் மஹிந்த ராஜபக்சவை அந்த வீட்டிலிருந்து வெளியேற்றுறது கொஞ்சம் கஷ்டம் போலாம் கிடக்குது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.